தமிழகத்தின் துணை முதலமைச்சராகவும் UDAYANITHI STALIN. தமிழகத்திற்குரிய தலையெழுத்தை பார்த்தீங்கன்னா UDAYANITHI STALIN வந்து தமிழ்நாட்டுடைய துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட போறார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு அர்த்தமற்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு அவங்க அப்பாக்கள் மூலமாக, அதாவது அவங்களுடைய அப்பா சேர்த்து வச்ச சொத்து வரலாம், தப்பு இல்லை. அவங்க அப்பாவுடைய வேலை வரலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி. ஆனா அவர் முதலமைச்சராக இருக்கான்றதுக்காக அவங்க மகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பது அப்படின்றது வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம்தான். அவர் அவருடைய கட்சியில பணியாற்றுறாரு, அவர் வந்து அவங்களுடைய கட்சியில இளைஞர் அணி செயலாளராக இருக்காரு, பெரிய மாநாடு நடத்துறாரு. எல்லா விஷயங்களையும் தாண்டி அவருடைய அரசியல் நகர்வுகள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, மினிமம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உழைத்தவர்களாக இருந்தால்தான் ஒரு எம்எல்ஏவா இருக்கிறது கூட அழகு. மக்கள் பிரச்சனைக்காக இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு போராட்டங்கள் அவராக எடுத்து பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அதாவது இந்த செங்கக்கல்லை தூக்கி காமிச்சாரு. ஸோ அதில் வரவேற்கத்தக்க விஷயம், அதை நான் குறை சொல்லலை. என்ன காரணம்னா, அந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் எங்கன்னு கேட்டார். அந்த ஒரு விஷயத்தை தவிர அவர் எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயம் பண்ணதா வேற எதுவுமே இல்லை. அவருடைய அப்பாவுக்காக மட்டும் அவருடைய தமிழ் அவரை வந்து துணை முதலமைச்சராக அறிவிக்கின்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவர் வந்து இன்னும் சில காலங்கள் பயணிக்கலாம் அமைச்சராக, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. ஆனா நேஷனல் லெவல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கிற போட்டியில நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் பங்கேற்கல. ஒரு அமைச்சராக அந்த துறையில் இருக்கக்கூடிய வேலைகளை கூட சரியாக செய்ய முடியாத இவர் எப்படி வந்து தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஆவாரு அப்படின்றது திமுகவுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகனா இருந்தா கண்டிப்பா முடியும். அந்த மாதிரி தான் பாயிட்டு இருக்காங்க. அதே திராவிட முன்னேற்ற கழகத்துல பல முன்னோடி அமைச்சர்கள் இருக்காங்க, பல பேர் கட்சிக்காக உழைச்சவங்க இருக்காங்க. ஒரு வீடியோலாம் பார்த்தேன், ஒரு அமைச்சர் வந்து அவருக்கு ஒரு எம்எல்ஏ நினைக்கிறேன், அவர் வீடு கூட இல்லை, வாடகை வீட்டுல ரொம்ப சிம்பிளா வந்துருக்காங்க. இந்த மாதிரி கக்கன் மாதிரி ஆட்கள் இல்லை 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 அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல நிறைய பேர் அரசியல் பேசிட்டு இருந்தாலும் கக்கன் மாதிரி ஆட்களை யாரும் முன்னிலைப்படுத்துவதில்லை. அவர்களுடைய அரசியலும் அவர்களுடைய வாரிசு அரசியலையும் முன்னிறுத்தி. வாரிசு அரசியல் தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், உன் அப்பா டாக்டர்னா மகன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், தப்பு கிடையாது. ஆனா அதுக்குரிய உழைப்பு இருக்கணுமே. உழைப்பு இருந்தால் மட்டும்தான் எவனுக்காக இருந்தாலும் அந்த தகுதின்னு ஒண்ணு வரும். அவர் வந்து செஞ்சதுலேயே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த எய்ம்ஸுக்கு கண்ணு தூக்கி காமிச்சு இந்தியா முழுக்க அது ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ வந்து போராட்டம் களத்துல இறங்கி பண்றது மட்டுமே போராட்டம் கிடையாது, மக்களுடைய ஈர்ப்பையும் அரசியல் தலைவர்களுடைய ஈர்ப்பையும் இருக்கிறதும் ஒரு போராட்டம் தான். ஆனா அவர் இப்ப இந்த பதவி ஏத்துக்கிறதை விட இன்னும் சில நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இன்னும் மக்களுக்காக நிறைய குரல் கொடுத்த பிறகு அவர் வர்றது வரவேற்கத்தக்கதாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து. அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பினுடைய கருத்து. மாணவர்கள் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.